லட்சுமணா, கொஞ்சம் கையெடு.
நான் என்னுடைய கோரிக்கை ஒன்று, இந்த ரோடை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சு கொடுங்க. ரொம்ப கண்டமாகுது.
தம்பிக்கிறா சொல்லிட்டேன்.
என்ன அவர்கிட்ட சொல்லிடுங்க, எவ்வளோ குயிக்காக முடியுமோ அவ்வளோ குயிக்காக முடிச்சு கொடுங்க.
அதாவது குவாலிட்டியாக
ரைட்ண்ணா.
நிலத்துக்காரங்க பக்கம் டிஸ்டர்ப் பண்ணாத, நல்லா ஃப்ரீயா விட்டீங்கன்னா இன்னும் நல்லாவே எடுத்து போட்டு நல்லா எடுத்து
நாங்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்குறோம். இல்லை, ஊர்க்காரங்களாம் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுக்குறோம்.
நல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறோம். நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறோம்.
தலைவர் ஊர் ஒன்று பேசிங்கன்னா இதெல்லாம் ஊர் ஒற்றுமை ஒன்றும் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்படின்னு சொன்னாங்கன்னா கேட்பாங்க. நல்ல ஊர், அருமையான ஊர், நல்லா பண்ணி கொடுக்குறோம். பக்கம் மண்ணு கிண்ணு தேவைன்னா கூட உடனே ஒரு வாரம் சொல்லிடுங்க. அவங்ககிட்ட அந்த லேண்ட் ஓனருங்கெல்லாம் யாருன்னு பார்த்துருங்க. அவங்ககிட்ட ஒரு வாரம் சொன்னீங்கன்னா இதில் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிறாங்கன்னா அவங்க சரின்னுறாங்க. அவங்க உங்கள் பறிப்புலாம் இவங்க சொன்னீங்கன்னா, தலைவர்கள்லாம் சொன்னீங்கன்னா அவங்க செஞ்சு நல்லா நீட்டாக பண்ணி கொடுக்குறாங்க. அடுத்த வாரம் இந்த ரோட்டில் போகும்போது நான் நல்லா லட்சணமாக இருக்கும். பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க.
மண்ணு வேணும்னா ஏரிக்கு ஏற்றணும் சார். ஏரி எடுக்கணும், ஏரி.
இல்லப்பா, ஜாஸ்தி தேவையில்லை. சும்மா என்ன கொஞ்சம் சைடில் போடுறது. அந்த மாதிரி கூட ஜேசிபி இருக்கும். அந்த ஜேசிபியில் ஒரு ரெண்டு பக்கெட் வாங்கி போடுறது, அவ்வளோதான். வேற ஒன்றும் ஜாஸ்தி மண் போடுறதா நம்ம ஏறி நிறுத்தலாம். அதுக்கு வேலை இல்லை, அதுக்கு வேலை கிடையாது. அப்படி இருக்க பார்த்தா
ரோடு அகலப்படுத்துறதுக்கு தான் நான்
அகலப்படுத்துறீங்களா? எவ்வளோ பண்றீங்க? இப்போ நார்மல் ரோடு பண்றீங்களா, அகலப்படுத்துறீங்களா?
ரோடு வந்து தார் போடுறது 13 அடி வருது, 3.75 மீட்டர். இந்த பக்கம் ஒரு 1.5 மீட்டர், இந்த பக்கம் 1.5 மீட்டர், இடம் நல்லா சஃபிஷியண்ட்டாக விட்டீங்கன்னா எடுத்து போட்டு
டிச்சோட நீங்க சொல்லுங்க, எவ்வளோ எடுக்கிறீங்க டோட்டலா?
டிச்சோட 25 அடி.
25 அடியா? டோட்டலா இந்த பக்கம் அந்த பார்டர் டு டிச்சு 25
அடி. டிச்சு விட்டுட்டு 25 அடி. 25 அடிக்கு அந்தாட்டு இந்தாட்டு 3 அடி டிச்சு, அந்தாட்டு 3 அடி.
ரோடு எவ்வளோ வரும்?
13 அடி வரும்.
13 அடி. ரெண்டு பாஸ் ஆகும். ரெண்டு பாஸ் ஆகும்.
மூணு வண்டி
பாஸ் ஆகுற மாதிரி கூட செஞ்சு தராங்க. நாங்க ரெடியா இருக்கோம்.
வாங்க சார்.
இல்ல, நான் கேக்குறோம்.
வாங்க சார், சார், வாங்க.
ஏன்னா திடீர்னு பாஸ் ஆகுது இருக்கு.
கொஞ்சம்
ஆமா. ஆமா, ஆமா.
கிராஸ் ஆகும்போது வண்டி நிறுத்தி நிதானமா போக தேவை.
ஆமா.
அது பாட்டுக்கு அது போல, இது பாட்டுக்கு போகலாம். அது 25 அடி ரோடு, அதில் 13 அடி தார் ரோடு, 25 அடி அகலத்துக்கு.